ஆஹா சங்கர் ஜெய் ஜெய்சங்கர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
sri maha periyava திருவடிகள் சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. ஆடி மாதம் அப்படின்னாலே தெய்வ வழிபாட்டுக்கு உகந்த ஒரு நல்ல மாதம்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மற்ற மாதங்களில் நம்ம என்ன வழிபாடு பண்ணாலும் சரி, அதை ஆடி மாதத்தில் நம்ம பண்ணும்போது அதிகப்படியான பலன் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒரு மிக சிறப்பான நாள் அப்படின்னா ஆடிப்பூரம். அப்படி என்ன இந்த ஆடிப்பூரத்துக்கு சிறப்பு அப்படின்னா, அம்பாளுக்கு வளைகாப்பு நடத்தக்கூடிய ஒரு நாள் அப்படின்னா ஆடிப்பூரம். அது மட்டும் இல்லாமல் ஆண்டாள் அவதரித்த தினமும் இந்த நாள் தான். பொதுவாகவே அம்மன் வழிபாடு அப்படின்றது நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாடாக இருக்கும். அதுலேயும் மாரியம்மன் வழிபாடு அப்படின்றது எந்த ஒரு கஷ்ட காலத்துலையா இருந்தாலும் சரி நமக்கு உடனடியாக கை கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடிப்பூரம் நாளைக்கு எல்லா விதமான மாரியம்மன் கோவிலாக இருக்கட்டும், அம்பாள் கோவிலாக இருக்கட்டும், வளைகாப்பு நடத்துவாங்க. திருமணம் ஆகாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க, அது மட்டும் இல்லாமல் எல்லா விதமான சுமங்கலி பெண்களும் சரி, கோவிலுக்கு இந்த ஒரு விஷயத்த நீங்கள் வாங்கி கொடுக்கணும். அதே மாதிரி கோவிலிருந்து வாங்கிட்டு வரணும். இதை நீங்கள் பண்ணும் பொழுது திருமணமாகாத பெண்களுக்கு நல்ல ஒரு திருமணம், நல்ல கணவன் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே மாதிரி சுமங்கலி பெண்கள் இதை வாங்கி கொடுத்துட்டு நீங்கள் வாங்கிக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு சுபிட்சகரமான மங்களகரமான வாழ்க்கை அமையும். கணவன் மனைவி உறவு அப்படின்றது உங்களுக்கு ஒரு அந்யோன்யத்தை கொடுக்கும், தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தையும் கொடுக்கும். நீங்கள் வாங்கி கொடுக்க வேண்டியது அப்படின்னு நான் சொன்னது, அம்மனுக்கு வளைகாப்பு போடுவாங்க இல்லையா, அந்த வளைகாப்புக்கு நீங்கள் வளையல் வாங்கி கொடுக்கலாம். அந்த வளையல்களை அம்மனுக்கு கட்டி சார்த்துவாங்க. ஆடிப்பூரம் அப்போ அப்படியே தான் இருக்கும். ஆடிப்பூரம் அன்னைக்கு அந்த வளைகாப்பை உங்களுடைய கண்களால் தரிசனம் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் ஆடிப்பூரம் முடிஞ்சு அந்த வளைகாப்பு அலங்காரத்தை கலைக்கும் பொழுது வளையல்களை எல்லா பெண்மணிகளுக்கும் பிரசாதமாக கொடுப்பாங்க. அந்த பிரசாதமாக கொடுக்கக்கூடிய அந்த வளையலை நீங்கள் வாங்கிட்டு வந்து கையில் போட்டுக்கோங்க. இதைத்தான் நீங்கள் கொடுத்துட்டு வாங்கிக்கோங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். அம்பாளுடைய வளையலை நம்ம போட்டுக்கும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகவே நடக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர.